தமிழ்நாட்டின் மொழி உரிமையை காப்பதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய கட்டளையின் பேரிலே பெருந்திரளான மக்கள் இங்கே குடிமியிருக்கிறீர்கள். பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டிலே அமல்படுத்தி இந்தியாவுக்கு வழிகாட்டி சென்ற இருமொழி கொள்கைகளுக்கு ஊறு விளைவிக்கும் வகையில் ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கை திட்டத்தை புகுத்தி அதை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு நிதி தருவோம் என்று அடாவடித்தனமாக மிரட்டுவதற்கு எதிராக இன்றைய தினம் நாம் எல்லாம் இங்கே பொங்கி எழுந்து வந்திருக்கின்றோம். உங்களிடம் இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் நிதியை பெறுவதற்காக ஐயாயிரம் ஆண்டுகால இனத்தின் வாழ் உரிமையை உங்களுடைய காலடியிலே ஒரு காலத்திலும் நாங்கள் சமர்ப்பிக்க மாட்டோம். ஆண்டாண்டு காலமாக மொழி உணர்வோடு கம்பீரத்தோடு ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் அரசியல் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளோடு விளையாடாதீர்கள் என்று பிரதமரையும் மத்திய அமைச்சரவையும் நாங்கள் எச்சரிக்கின்றோம். மொழி வெடியை போன்றது, அது மதத்தை விட அடர்த்தியானது என்பதற்கு பாகிஸ்தான் பங்களாதேஷ் போராட்டம் ஒரு உதாரணம். மதத்தின் பெயரால் அங்கே விடுதலை பெற்றார்கள், தனிநாடு கேட்டார்கள். தனிநாடு கேட்ட பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் என்றும் மேற்கு பாகிஸ்தான் என்றும் அழைக்கப்பட்டது. ஆனால் கிழக்கு வங்கத்திலே அவருடைய உரிமையும் மொழி உணர்வும் தூக்கி எறியப்பட்ட காரணத்தினாலே பாகிஸ்தானிடமிருந்து கிழக்கு வங்கம் விடுதலை பெற்று பங்களாதேஷ் என்ற தனி நாடு உருவானது. இதை ஒன்றிய அரசு புரிந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த இந்தியாவையும் பிணைத்திருக்கக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஊறு விளைவித்து விடாதீர்கள். மணிப்பூரும் குஜராத்தும் காஷ்மீரும் தமிழ்நாடும் இந்திய ஒன்றியத்தில் இதே ஜனநாயக தன்மையோடு நீடிக்க வேண்டும் என்று சொன்னால் மாநில உரிமைகளை மதியுங்கள், மொழி உரிமையை பறிக்காதீர்கள். உள்நாட்டிலே சர்வாதிகாரத்தை நிலைநாட்டக்கூடிய Modi அவர்களே, மொழி உரிமையை பிடுங்கக்கூடிய Modi அவர்களே, இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்ட பொழுது கைகளிலே விலங்கிடப்பட்டு மனித உரிமைகள் பறிக்கப்பட்ட இந்த நேரத்திலே அவர்கள் விமானங்களிலே வந்து இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மோசமான நிலையில் அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்பை சந்தித்தீர்கள். அந்த நேரத்தில் ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய உணர்வை உங்களால் வெளிப்படுத்த முடிந்ததா? ட்ரம்ப் ட்ரம்புக்கு முன்னால் சரணாகதி அடைந்த Modi அவர்களே, வெளிநாட்டில் இந்தியாவின் ஜனநாயகத்தை அடமான வைத்து உள்நாட்டிலே இந்தியர்களுடைய ஜனநாயகத்தை பறிக்காதீர்கள், மும்மொழி கொள்கையை திணிக்காதீர்கள், தமிழ்நாட்டுடைய வாழ்வுரிமையை பறிக்காதீர்கள். மீறி நீங்கள் அத்தகைய நடவடிக்கையை தொடர்ந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே தமிழ்நாடு எப்படி கந்தக பூமியாக மாறியதோ அதே போன்ற ஒரு நிலை மீண்டும் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்களின் தலைமையிலே தமிழ்நாட்டிலே நடைபெறும் என்பதை கூறிக்கொண்டு இந்த புரட்சிகரமான நிகழ்வை ஒருங்கிணைத்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.